சும்மா சும்மா தமிழ் தலைவாசை திட்டிக்கிட்டே இருக்கீங்க. tamil thalaivas வந்து தோப்பாங்க அப்படின்னு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறீங்க. இப்ப பாருங்க, என்ன ஒரு கேமு, என்ன ஒரு வெறி, என்ன ஒரு கம்பேக், என்ன ஒரு ரைடு, என்ன ஒரு டிஃபென்ஸ், என்ன ஒரு தெரி கேமு, எப்படி நாங்க கம்பேக் கொடுத்தோம், எப்படி விளாண்டோம் அப்படிங்கிற உங்க மைண்ட் வாய்ஸ் கேக்குது. நேத்து tamil thalaivas Patna Pirates சம்பவம் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லணும். அவ்வளோ பாயிண்ட் டிஃபரன்ஸ்ல ஜெயிச்சாங்க. அதுவும் அந்த கம்பேக் பேட்டர்ன் இருக்குல்ல, அதெல்லாம் எக்ஸலண்டா இருந்துச்சு. இதெல்லாமே இருந்தா கூட ஒரு சிறு ஏமாற்றமும் இருந்துச்சு. அதை வந்து நான் அந்த வீடியோட கடைசியில சொல்றேன். பட்னா பைரட்ஸும் தமிழ் தலைவாசும் நேற்று பல பரிச்சை பண்ணாங்க. அதுவும் சென்னையில எட்டு மணிக்கு நடந்த மேட்ச், நல்ல கூட்டம் வேற, செம வைப்பு. அதுல முதல் பத்து நிமிடத்துல patna pirates கை ஓங்கி இருந்துச்சு. ஐயோ என்னடா ஆச்சு, இன்னைக்கும் இந்த மேட்ச் வந்து ஒன் சைடா போக போகுதா, patna pirates ஜெயிக்க போறாங்களா, tamil thalaivas திருப்பி தோத்துருவாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது என்ன நடந்துச்சுன்னு தெரியலங்க. அந்த பத்தாவது நிமிஷத்துல யாரோ அர்ஜுன் தேஸ்வால வெறியேத்தி விட்டுட்டாப்ல. வெறியேறின சிங்கம், வெறியேறின புலி, வெறியேறின நரி என்ன செய்யுமோ அதை arjun deshwal செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் பட்னா பைரட்ஸால அர்ஜுன் தேஸ்வால பிடிக்க முடியும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸே எடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அர்ஜுன் தேஸ்வாலுக்கு போனஸே கொடுக்கல, கொடுக்காம டேக்கிள் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அவரோட வெறித்தனத்தையும் அவரோட ரைடையும் பார்த்ததுக்கு அப்புறம், வாப்பா நீ போனஸ் போடணுமா போட்டுக்கோ, நாங்களே உனக்கு போனஸ் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனஸ் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. அவரு அள்ளி அள்ளி எடுத்துட்டு வந்தாரு. அதோட சேர்த்து நிறைய ரைட்ஸையும் எடுத்துட்டு வந்தாரு. ஸோ அதை பாக்குறதுக்கே ரொம்ப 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 ஹாப்பியா இருந்துச்சு. tamil thalaivas எடுத்த அந்த ஐம்பது பிளஸ் ஸ்கோர் வந்து பிகேஎல்ல இந்த சீசன்ல எடுத்த செகண்ட் ஹையஸ்ட் ஸ்கோர்னு சொல்றாங்க. அதுவும் வந்து கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. arjun deshwal தன்னோட கேப்பபிலிட்டி என்ன, தன்னோட பவர் என்ன அப்படிங்கறத இந்த சீசன்ல சில டைம் சூப்பர் டென் போட்டிருந்தா கூட ரெண்டாவது தடவை ப்ரூவ் பண்ணிருக்காரு நான் சொல்லுவேன். ஏன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ்லயும் செம்மையா விளையாண்டாரு, செம்ம ஹம் கம்பேக் கொடுத்து ஜெயிச்சோம். அதே மாதிரி patna pirates கூட செம கம்பேக் கொடுத்து ஜெயிச்சிருக்கோம். ஸோ ஆக அர்ஜுன் தேஸ்வாலோட அப்போ மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, கம்பேக் தான் அவருக்கு வந்து ஒரு பிடிச்சமான வேர்டா இருக்கு, வார்த்தை டிக்ஷனரியில எனக்கு பிடித்த வார்த்தை கம்பேக் அப்படின்னு சொல்லுவார் போல் இருக்கு arjun deshwal. அந்த அளவுக்கு நேற்று ஒரு கம்பேக் கொடுத்திருந்தாரு. நல்ல கம்பேக், நிஜமாவே சூப்பரா விளையாண்டாருங்க. அவரை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா பாத்துக்கோங்க அந்த அளவுக்கு. அப்புறம் டிஃபென்ஸை நம்ம வந்து சொல்லியே ஆகணும். arjun deshwal எந்த அளவுக்கு ஒரு கம்பேக் கொடுத்தாரோ அதை விட டிஃபென்ஸ் வந்து அருமையா இருந்துச்சு. நிதிஷா இருக்கட்டும், ஆஷிஷா இருக்கட்டும், ஆஷிஷ் கூட ஒரு ரைட் பாயிண்ட் கூட எடுத்துட்டாரு. அப்புறம் அருள் ஆனந்த பாபா இருக்கட்டும், எல்லாருமே அதாவது ஒரு கபடியை பெர்ஃபெக்டா விளையாண்டா எப்படி விளையாடுவாங்க அதை வந்து நேற்று வந்து tamil thalaivas செஞ்சிருந்தாங்க. நம்ம இதை தான் வந்து ஒரு tamil thalaivas எதிர்பார்க்கிறோம். நீங்க வந்து தோப்போமோ ஜெயிப்போமோ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. பெர்ஃபெக்ட் கபடியை விளையாடுங்க, பெர்ஃபெக்டா விளையாடுங்க. கபடினா இப்படிதான், நீங்க ரைட்ல நான் பாயிண்ட்ஸ் விடுறோமோ அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். நான் எங்க டிஃபென்ஸை நாங்க செய்வோம். டிஃபென்ஸ் சொதப்புறாங்களா அதை பத்தி நாங்க ரைடர்ஸ் நாங்க கவலைப்பட மாட்டோம், நாங்க போய் ரைட் புள்ளி எடுத்துட்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல விளையாடும் போது தான் அது வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு பெர்ஃபெக்ட் கபடியா இருக்கு. நேத்து வந்து tamil thalaivas விளையாண்ட மாதிரி. சோ அந்த மாதிரி விளையாடுங்க, ஒரு விளையாட்டை சரியா விளையாடுங்க. ஃபோக்கஸ், ஃபுல் ஃபோக்கஸ். அதாவது ஜெயிச்சிருவோமோ தோத்துருவோமோ, இந்த புள்ளி அந்த புள்ளி எல்லாம் இல்ல, உங்க கேம் நீங்க விளையாண்டுட்டே இருங்க, அதுக்காண்டி நான் ஸ்ட்ராட்டஜியே போடக்கூடாதா மேடம், டைமே அப்படிலாம் கிடையாது. நேத்து விளையாண்ட மாதிரி நல்லா விளையாடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ சிறப்பான விளையாட்டா இருந்துச்சு. பட்னா பைரட்ஸும் ரைடு வந்து ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனா அவங்களால அவங்க வந்து ரெண்டு ரைடர் அயனும் அவர் அன்கித் குமாரும் சேர்ந்து arjun deshwal எடுத்த பாயிண்ட்டை ஓரளவுக்கு மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அப்ப நம்ம வந்து எங்க வந்து அவுட் ஸ்மார்ட் அவங்கள பண்ணியிருந்தோம்னா டிஃபென்ஸ் அவ்வளோ அருமையா டிஃபென்ஸ் பண்ணியிருந்தோம். அவங்களோட டிஃபென்ஸ் வந்து ஒரு அட்டர் ஃபெயிலியர் ஆச்சு. ஏன்னா சி இன்னொரு சைடு பார்க்கணும், அவங்க ஃபெயிலியர் ஆனதுனால நம்ம ஜெயிக்கல, நம்ம ரைடர்ஸ் வந்து செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணதுனால அவங்க வந்து அவங்களோட டிஃபென்ஸ் வந்து ஃபெயில் ஆச்சு, அதனால நம்ம ஜெயிச்சோம். அப்புறம் வந்து நரேந்தர் வேற நேற்று சூப்பர் ரைடு போட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு சீசனுக்கு முன்னாடி பவன் இன்ஜூர்ட் ஆகி போனப்போ நரேந்தர் சிங்கிள் ஹேண்டடா விளையாண்டு செமிஃபைனல் வரைக்கும் இந்த டீமை கூப்பிட்டுட்டு வந்தாரு. அந்த அளவுக்கு நரேந்தருக்கு ஒரு கலிபர் இருக்கு, ஒரு வெறி இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் உள்ள ரெண்டு சீசன்னால அவரால் பெர்ஃபார்ம் பண்ண முடியாதது ரொம்ப கவலையா இருந்துச்சு. நேத்து நரேந்தர் வந்து ஒரு சூப்பர் ரைடு போட்டு பாயிண்ட் கொடுத்தது, அது அதை விட தாண்டி நரேந்தர் வந்து ஒரு டிஃபென்ஸ் எடுத்தாரு பாருங்க. ஒரு டிஃபென்ஸ் சொதப்பிட்டார். அப்ப கூட ஏன் நீலாம் போய் ஏன் டிஃபென்ஸ் எடுக்கிறேங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஒரு டிஃபென்ஸ் எடுத்தார்ல, அந்த டிஃபென்ஸ் வந்து கூட Patna Pirates வந்து அன்கிட் வந்து ரைடுக்கு வர்றாப்ல. அப்போ வந்து ஒரு பிளேயரை வந்து வெளியில போயிடுறாரு. அவர் நிதிஷ் வந்து வெளியில தள்ளிடுறாரு. நிதிஷ் வெளியில தள்ளிட்டு வா என்ன நான் இன்னும் புள்ளி எடுக்க வரேன் அப்படின்னு சொல்லும் போது நரேந்தர் போய் அவரை பிடிச்சி அதை வந்து arjun deshwal சப்போர்ட் பண்ணி எங்களாலையும் நாங்க வந்து எங்க டிஃபென்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு நரேந்தர் காமிச்சது ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. பாயிண்ட்ஸ் நம்மகிட்ட நிறைய இருந்துச்சு. அதுல நரேந்தர் விட்டுருந்தா கூட கவலை இருந்திருக்காது. ஆனாலும் இப்ப நம்ம அடிக்கடி சொல்றோம்ல, நீங்க வந்து ரைடர் ரைடர் மட்டுமும் இருக்கக்கூடாது, டிஃபென்ஸும் நீங்க ஆடணும், டிஃபென்ஸ் பண்றவங்களும் ரைடிங் கத்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது நரேந்தர் தன்னை ஒரு ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மரா கொண்டு வர்றது வந்து செம்மையா இருந்துச்சு. ரொம்ப பாக்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. வாழ்த்துக்கள் tamil thalaivas, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. ஒரு complete பேக்கேஜா இருந்துச்சு. அருள் ஆனந்த பாபு எல்லா மேட்சஸ்லயும் நம்ம பாக்குறதும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா தமிழர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படலை அப்படிங்கும்போது அருள் ஆனந்த பாபு வந்து இப்ப ஆல்மோஸ்ட் பிளேயிங் செவன்ல நம்ம பாக்குறோம். அவரும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. அவரும் தன்னை ஆல்ரவுண்டரா நிரூபிக்கிறதுக்கு முடிந்த வேலையில செய்யறாரு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். சோ ஆக மொத்தம் ஒரு அற்புதமான மேட்சை பார்த்திருக்கோம், அபாரமான மேட்சை பார்த்திருக்கோம், மகிழ்ச்சியான ஒரு மேட்சை பார்த்திருக்கோம். ஸ்டேடியத்துல போய் பார்த்தவங்க நிறைய என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுல ஒரு ஏமாற்றம், ஒரு சின்ன ஏமாற்றம்னா அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம சுதாகர். ஏன்னா நம்ம சுதாகரை வந்து நேத்து ரைடிங்க்கு இறக்கி விட்டாங்க. மெயின் செவன்ல இருந்தாரு. ஆனா அவரால எதிர்பார்த்தபடி புள்ளிகள் எடுக்க முடியல. அவருக்கு இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச்ல கூட வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. நேத்தும் வந்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. ஏன்னா தமிழ் தலைவாஸ்க்கு எதிராகிறதுனால கண்டிப்பா அவருக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. அதுல அவரால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியல, புள்ளிகளை எடுக்க முடியல அப்படிங்கிறது ஒரு ஏமாற்றம். அது பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கண்டிப்பா அவருக்கும் ஒரு டிமோட்டிவேட்டடா இருந்திருக்கும். கண்டிப்பா அதுல திரும்பி வரணும். கம்பேக் சுதாகர், உங்களால முடியும்.
பிளேயர்ஸ்னாலே ஃபார்ம் அவுட் ஆகிறதும் ஃபார்முக்கு வர்றதும் சகஜம்தான். அதனால என்னன்னா எந்த நேரத்துல ஃபார்ம் அவுட் ஆறாங்கன்னு சொல்ல முடியாது. அதுதான் அதுல இருக்கிற ஒரு தர்ம சங்கடமான நிலைமை. அதனால நீங்க வந்து திருப்பி அந்த ஃபண்டமெண்டல்ஸ்குள்ள போங்க, ஃபண்டமெண்டல்ஸ்குள்ள உங்களை வந்து புகுத்திக்கோங்க, ஃபண்டமெண்டல்ஸ்ல பிராக்டிஸ் பண்ணுங்க, அந்த அடிப்படையில இருந்து திருப்பி மீண்டு வாங்க. அந்த அடிப்படை தான் உங்களை மீட்டு எடுக்கும் அப்படிங்கறதையும் நான் சொல்லிக்கிறேன். சோ ஒரு சரியான மேட்சை பார்த்திருக்கோம். சுதாகரும் ஒரு பத்து பாயிண்ட் எடுத்திருந்தாருன்னா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். பரவாயில்ல, எல்லாமே ஒரே டைம்ல நடக்காது. நேத்து தமிழ் தலைவாஸோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.